ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களை. தூத்துக்குடி டிமார்ட்டு பேக் சைடில் உள்ள ஆண்டனி ஸ்கூல், ஆண்டனி ஸ்கூலுக்கு அருகே தாங்க ஒரு 10 சென்ட், அதாவது 5 5 சென்டாக 10 சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான தெற்க பார்த்து இருந்தா இருக்கு பாருங்க, இதுதான் பிளாட்டு. ஆண்டனி ஸ்கூலுக்கு அப்படியே அருகே வந்து இது வந்து ரோடு பார்த்துக்கோங்க. இதுதான் பிளாட்டு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா 5 5 சென்ட் பிளாட்டு. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா முகப்பு வந்து 37 அடி முகப்பு இருக்குது. நல்ல அருமையான தெற்க பார்த்த 10 சென்ட், அதாவது 5 5 சென்டாக 10 சென்ட் பிளாட்டு வந்து ரெண்டு ரெண்டு பிளாட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இதுதான் அந்த கல். நல்ல 30 அடி அகல ரோடு முகப்போட இந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இது வந்து ரோடு. ரோட்டில் வந்து இப்போ வந்து மழை பெஞ்சதுனால க்ளீன் பண்ணாமல் இருக்குது. பாருங்கள், அப்படியே வந்து பேக் சைடுங்க, டிமார்ட்டுக்கு அப்படியே பின்னாடி வரும். இது இந்த இடத்துல இருந்து அடுத்தாப்புல உள்ள லேஅவுட்டில் உள்ள வீடுகள். பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே வீடுகள் இருக்குது. புதுசாக போட்ட லேஅவுட்டில் வந்து வீடு கட்டியிருக்காங்க. நமக்கு வந்து ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனி ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகிற தூரம் தான். அப்புறமேல ஆன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அதே மாதிரி டிமார்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் இல்லை 3/4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிபி காலனி உள்ள வீடு எல்லாமே. ஆண்டனி ஸ்கூலு எல்லாமே பக்கத்தில் தாங்க இருக்குது. உடனே வீடு கட்டினா வீடு கட்டலாம். நமக்கு லேஅவுட்டில் இருந்து நம்ம அப்படியே போஸ்ட் எடுத்துக்கலாம். நல்ல அருமையான 5 5 சென்ட் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. பாருங்கள், டிமார்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். வேலவன் இப்போ தான் வரும். பாருங்கள், இது வந்து நம்ம செல்வராஜ் ஆஸ்பத்திரி பக்கத்தில் உள்ள வாட்டர் டேங்க். நம்ம இடத்துல பார்த்தா தெரியும். நல்லா 30 அடி அகல ரோடு இருக்கிறதுனால நம்ம அப்ரூவ்டு ஈஸியாக வாங்கிக்கலாம். பாருங்கள், இதான் பிளாட்டு. நல்லா தெற்க பார்த்தா ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. அப்படியே ஜிபி காலனி பக்கத்தில் இருக்குது. இதுதான் ஜிபி காலனி ஏரியா.
விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்கள். Thank you.